வணக்கம். நாங்கள் ஒரு மூணு HP water pump முந்நூற்றம்பது அடிக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சோலார் சம்மந்தமாக நாம் போடுற அடுத்த அடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி ஆழ போர்வெல். இங்கே இது வந்து திருச்சி பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து அவங்களோட வீட்டு மொட்டை மாடி மேலேயே பேனல் வைக்கிற மாதிரி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடிக்கு வந்து மூணு H P solar water pump installation பண்ணி கொடுக்குறோம். இந்த மூணு HP solar water pump வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு. இந்த மோட்ருக்கு வந்து உங்களுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி உடையது. ஃபுல்லி எஸ்எஸ்ஆல் ஆன motor, P M S M technology, S S impeller, S S rotor. அதனால் இதோட வாரண்டியும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நாம் வந்து ஃபுல்லாகவே பயன்படுத்துகிற ஸ்ட்ரக்சரை நல்லா பாருங்கள். ஜிஏ ஸ்ட்ரக்சர் தான் பயன்படுத்தும். இந்த ஜிஏ ஸ்ட்ரக்சர் போடுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் துருப்பிடிக்காது. பேனலோட வாரண்டி வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறதுனால ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஸ்ட்ரக்சரையும் செலக்ட் பண்ணுறோம். பேனல் டு ஸ்ட்ரக்சர் கனெக்ட் பண்ணுறது ஒவ்வொரு போல்ட்டு நட் போல்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல தான் இருக்கும். ஒவ்வொரு பேனலும் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா எர்த்திங் பண்ணியிருப்போம், கிரவுண்ட் லூப் பண்ணியிருப்போம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக நம்ம வந்து அந்த ஸ்ட்ரக்சரை எப்போவுமே நல்ல உயரமாகவே ஹைலி எலிவேட்டடாகவே போடுவோம். இப்போ உங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லாட்டா நீங்கள் தரையிலையோ போட்டிருந்தாலும் என்ன நடக்கும்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து வீணாகாது, நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு நிழலாகவும் இருக்கும். இது போக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருந்தோம். இந்த இடிதாங்கி மூலியமாக உங்களோட சோலார் பேனலை இடியிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம். நம்ம பயன்படுத்துகிற பேனல் எல்லாம் பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். இந்த மோனோபெர்க் பேனல் லோ லைட்டிங், வெளிச்சம் கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். எப்போவும் என்ன சொல்லணும், நார்மலாகவே தண்ணீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம மோனோபெர்க் பேனலும் பயன்படுத்துகிறோம், ஹைலி லைட்டட் ஸ்ட்ரக்சர் பயன்படுத்துகிறோம், எர்த்திங் ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம், லைட்டிங் ரெஸ்ட்டு போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்து வந்து நம்ம இதில் பயன்படுத்துகிற முக்கியமான மேஜர் காம்பனண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரைவ். இந்த டிரைவ்லேயும் உங்களுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். இந்த டிரைவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா mobile on off, dry run ப்ரொடெக்ஷனுன்னு ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் வந்துடும். இந்த ட்ரை ரன் ப்ரொடெக்ஷனுங்கிறது போரில் தண்ணி என்னைக்காவது இல்லை, ஒரு கோடை காலங்களில் தண்ணி இல்லாமல் மோட்ரு எம்டியாக இல்லைன்னா வெத்து மோட்ரு ஓடிச்சுன்னா மோட்ரு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி இது டிசைன் பண்ணியிருக்கிறோம். அது போக வந்து நீங்கள் மொபைலில் மூலமாக சிம் கார்டு போட்டு எங்கே இருந்துனாலும் உங்களோட மோட்டரை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பயன்படுத்திக்கிற மாதிரி தான் அந்த டெக்னாலஜி இருக்கும்.
ஸோ உங்களுக்கும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump installation நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.